தீயணைத்த செலவை மிஞ்சிய டீ குடித்த செலவு. அன்பு TN Talks நேயர்களுக்கு வணக்கம். தலைப்பை பார்த்த உடனே எங்க எல்லோருக்கும் தலை கிருகிருன்னு சுத்தி இருக்கும். கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ள ஒரு டீயை குடிங்க. ஏனென்றால் இதுக்கு மேல நம்ம பார்க்க போற டீட்டெயில்ல உங்களுக்கு இன்னுமே தலை சுத்த ஆரம்பிக்கும். ஒருவேளை நீங்க கோயம்புத்தூர் பகுதியை சார்ந்தவர்களாக இருந்தால் Vellalore குப்பை கிடங்கு பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோவை மாநகராட்சியில் உள்ள 100 வார்டுகளிலும் சேகரிக்கப்படும் குப்பைகள் எல்லாம் Vellalore குப்பை கிடங்கில்தான் கொட்டப்பட்டு வருகிறது. அங்கே அவ்வப்போது தீ விபத்து ஏற்படும் என்பதால் அங்கே நிரந்தரமாக ஒரு தீயணைப்பு வாகனமும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஏப்ரல் மாதம் ஏற்பட்ட தீ விபத்தானது கிட்டத்தட்ட 11 நாட்களுக்குள் நீடித்தது. அதை தீயணைப்பு வீரர்களும் மாநகராட்சி ஊழியர்களும் கடுமையாக போராடிய பிறகுதான் அணைக்க முடிந்தது. அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து தீ அணைத்ததெல்லாம் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதற்கு பிறகு அந்த தீயை அணைத்ததற்கான செலவு என்று ஒன்று மாநகராட்சிக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த தகவலை பார்த்ததும் பல பேருக்கு இதுக்கு தீய அணைக்காமலேயே உற்றுக்கலாமே என்ற அளவுக்கு தூக்கி வாரி போட்டது. 11 நாட்களுக்கான மொத்த செலவு கிட்டத்தட்ட 77 லட்சம் ரூபாய்க்கு இருந்திருந்தது. அட என்னங்க சொல்றீங்க, 11 நாட்கள் கஷ்டப்பட்டு போராடி தீ அணைச்சிருக்காங்க, 77 லட்சம் செலவாகி இருக்கலாம் தானே என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் அந்த 77 லட்சத்திற்கான பிரேக்கப்பை பார்த்தீங்கன்னா அங்கதான் பல பேருக்குமே ஜெர்க்காகி இருக்கு. தீ அணைப்பதற்கான தண்ணீர் டேங்கர் லாரி வாடகை சுமார் 5 லட்சம் வரை என்று கூறியிருக்காங்க. அந்த தீயை அணைக்கிறதுக்கான முக்கிய தேவையே தண்ணீர் தான். அந்த முக்கியமான தண்ணீர் மேட்டருக்கே வெறும் 5 லட்சம் தான் செலவாகி இருக்கிறது என்றால் வேற எதுக்கு 70 லட்சத்துக்கு செலவாகி இருக்கு என்ற யோசனை உங்களுக்கு வருது இல்ல? அது போலதான் எல்லோருக்குமே வருது. ஆமாங்க, டீ காஃபி தான் காரணம். என்னங்க டீ காஃபியா? டீ காஃபி சாப்பாடு பழங்கள் ஆகியவற்றிற்கு கிட்டத்தட்ட 27 லட்சம் வரை செலவாகி இருக்கிறது என்று கூறியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் கணக்கு ரொம்ப இடிக்குது சார். தீயணைக்கும் பணியில் சுமார் 100 பேர் ஈடுபட்டதாக தகவல்களை தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளுக்கு சாப்பாடு செலவு 1000 ரூபாய் என்று வைத்து கொண்டாலும் 1000 ரூபாய்க்கெல்லாம் கொஞ்சம் அதிகம்தான். பல அரசாங்க அதிகாரிகளுக்கு ஒரு நாளைக்கே 600 ரூபாய் தான் உணவு செலவிற்கு கொடுப்பாங்க. நம்ம 1000 ரூபாய் என்றே வைத்து கொண்டாலும் 11 நாளைக்கு 100 பேருக்கு 1000 ரூபாய் செலவில் சாப்பாடு போட்டாலும் 11 லட்சம் தான் வருது. இவங்க டீ காபி சாப்பாடு செலவுக்கு 27 லட்சம் கணக்கு காட்டியிருக்காங்க. எப்படிங்கிறதே புரியல. அப்படி என்ன ஸ்பெஷல் டீ குடித்தாங்கன்னு தெரியல. டீ காஃபியை கப்பில் குடித்தாங்களா இல்லை அண்டா குண்டாவில் குடித்தார்களா என்று பலர் கேலியும் கிண்டலும் செய்து வர, இதற்கு அடுத்து இன்னொரு மேட்டர் வேற இருக்கு. பொக்லைன் மற்றும் லாரி வாடகை என்று ஒரு 23 லட்சத்தை கணக்கு காட்டியிருக்காங்க. டீசல், பெட்ரோல், கிரீஸ், ஆயில் என்று அதற்கு தனியாக 18 லட்சம் ரூபாயை கணக்கு காட்டியிருக்காங்க.
என்ன சார், நம்ம ஊர்ல சாதாரண கார் வாடகையில் ஆரம்பித்து லாரி வாடகை வரை எல்லா வாகனத்திலும் பெட்ரோல் டீசல் செலவையும் உள்ளடக்கித்தானே வாடகையை வசூலிப்பாங்க. இந்த தீயை அணைக்கிறதுக்கு மட்டும் பெட்ரோல் டீசல் அலவன்ஸ் என்று தனியாக வாடகை வசூலித்து விட்டாங்களா என்ன? அட, எந்த விஷயத்துக்கும் குறைவாகவே செலவு செய்யலையா என்று நீங்கள் நினைத்தால் இருக்கு இருக்கு, ரெண்டு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. தீயணைப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தவர்களுக்கான காலணிகளின் செலவு வெறும் 52,348 எனவும், அவர்களுக்கான முக கவசங்களின் செலவு மட்டுமே 1,82,900 எனவும் கணக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கான செலவுகள் சுமார் 2.35 லட்சம் தான். ஆனால் டீ குடித்த செலவு காரணமாக 27 லட்சமா என்று மக்கள் அதிர்ச்சி அடைந்து இருக்காங்க. ஏன் சார், அந்த கட்சிக்கு என்று ஒரு வரலாறே இருக்கு. ஊழல் நடந்ததை நிரூபிக்கவே முடியவில்லை என்று ஓய்வு பெற்ற நீதியரசர் சர்க்காரியா அவர்களெல்லாம் கூறியிருக்காரு. அந்த வீர வரலாற்றுக்கு களங்கம் விளைவிக்கும் அளவுக்கு இப்படி பச்சையா கணக்கு காமிக்கிறீங்களே என்று சிலர் முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தீயணைத்த செலவை விட டீ குடித்த செலவு என்று இவர்களுக்கு தனி அவார்டு வழங்க வேண்டும் என்று சிலர் வித்தியாசமான கோரிக்கையை வைக்கிறாங்க. அட, நமக்கு எதுக்குப்பா ஊர்வம்பு?